முழுக்க முழுக்க முருகபக்தர் மாநாடு என்பது முருக பக்தர்களை மட்டுமல்ல, இந்து ஒட்டுமொத்த உலகில் வாழ் இந்துக்களையும் இந்தியாவில் வாழக்கூடிய இந்துக்களையும் அசிங்கப்படுத்துவதற்கான மாநாடு தானே தவிர ஒரு ஒரு காலத்திலையும் திமுக திருந்தாத கட்சி, இந்துக்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான கட்சி. ஏற்கனவே முருகனுக்கு முதுகு இல்லைன்றான், பூரா சுரண்டிட்டேன்னு சொல்றான். இவன் எந்த நேரமா அந்த சேகர் பாபு அந்த முருகனையே நோன்றதுக்கான காரணம் என்ன? பாஜக உள்ளே வந்தால் மோடி உள்ளாத கோபேக் மோடி என்று சொன்னவர்கள் இன்றைக்கு வந்து பாஜகவுடைய இராணுவத்துறை அமைச்சர் வந்து இங்க நாணயம் படுகின்ற பொழுது அந்த நட்பு பாராட்டுகிற பாஜகவின் மீது ஒரு பழி சொல் சொல்லவில்லை என்று சொன்னால் இவருடைய கபட நாடகம் என்பது பிரசாந்த் கிஷோர் எழுதி கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்டை. அரசியல் அரிப்பு மிக்கவர்கள் மேற்கு வங்காளத்தில் வாழக்கூடிய மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜி இந்த வேறும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டிய ஒரு நாசகார சக்தி. ஒரு பெண் கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கவர்களுக்கு இன்று வரைக்கும் அங்க நீதி இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு திருமாறன்ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கேட்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இப்ப தொடர்ந்து நீங்க வந்து கடந்த பல வருடங்களாக வந்து திமுக மீது வர குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு தான் வந்து நீங்க வந்து உங்களை மாதிரி இந்துத்துவ சித்தாந்தவாதிகள் கூட அந்த மாதிரி கடுமையான குற்றச்சாட்டை வச்சுட்டு வரீங்க. ஆனா இதற்கு முன்பு கடந்த பத்து ஆண்டுகளில் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் இருந்தவர்கள் செய்யாததை விட இப்ப திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா இந்து கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்துறது, இப்ப சமீபத்துல முருக பக்தர்களுக்கான மாநாடு நடத்துறது, இப்படி தொடர்ந்து இந்து கோவில்களுக்கும் இந்து பக்தர்களுக்கும் தேவையான எல்லா அவங்க விருப்பப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் செய்துட்டு வர்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் திமுகவுக்கு எதிராக உங்களுடைய இந்துத்துவ பிரச்சாரங்கள் இனிமே வந்து Tamilnadu ல திமுகவின் இந்த செயல்பாடுகளால் இனி மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா?
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுறேன். ஒரு அருமையான கேள்வி இது. இதுக்கு யோசிக்காம பதில் சொல்லலாம். ஒரு கவுண்டமணி ஒரு படத்துல சொல்வார், ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாம இருக்கணும். அந்த மாதிரிதான் சேகர் பாபு முருகன் பக்தர்கள் மாநாடு, சமயபுர மாநாடு, பல்வேறு காரியங்கள், அந்த இந்துக்களை ஆன்மீக சுற்றுப்பயணம் ஒரு பக்கம். அது போன வாரம் இந்த தீகா கோஷ்டி பூரா வீதியில இறங்கிக்கிட்டு அருவா மேலே ஏறி நின்றுட்டு கடவுள் இல்லை, தீ இந்த வண்டியை காரை வச்சு உடம்புல குத்திக்கிட்டு இழுத்துட்டு கடவுள் இல்லை, ஒரு சைடு இங்கிட்டு அவங்க ரெண்டு ரெண்டு பேரையும் அவங்க பேலன்ஸ் பண்றாங்களாம். ஒரு ஒரு காலத்திலையும் திமுக திருந்தாத கட்சி, இந்துக்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான கட்சி. இதே நபர்கள் தான் கந்த சஷ்டி கவசத்தை முருக அந்த கருப்பர் கூட்டம்னு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் மைனர் விஜயன் ஒருத்தர் இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கான். இந்துக்களை இழிவா பேசுறான். அவனை வந்து ஒரு பக்கம் அந்த நாத்திகம் பேசுற கூட்டம் என்ற போர்வையில பிற மதங்களை சாட்டிஸ்பாக்சன் பண்ணணும், பிற மதங்களை மகிழ்ச்சி வைக்கணும். பார்த்தீங்களா, அவன் இந்துக்களை வைறான், கிறிஸ்தவர்களை ஆஹ் சமாதானப்படுத்தணும், இந்துக்களை வெறுப்பேற்றுற மாதிரி செய்யணும். ஆனா இந்த இஸ்லாமியர்கள், இப்ப இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களா இஸ்லாமியர்கள் இல்லை, இவங்கெல்லாம் வந்து அடிப்படைவாதிகள். அந்த காலத்துல இஸ்லாமியர் ஒரு நல்ல இஸ்லாமியர்கள் பிற மதங்களை விமர்சிப்பவன் இஸ்லாமியர் அல்ல. அதுதான் இஸ்வா இஸ்லாமியரோட ஆத்மார்த்த தத்துவம். ஆனா இன்னைக்கு இருக்க இஸ்லாமியர்கள் என்ன, எங்களுடைய வழிபாடுகளை வயிறளவுக்கு ஆயிட்டான். சாணியை பூசிக்கிறான், கோமியத்தை குடிக்கிறான், ஆஹ் பொம்பளை காலில் விழுகிறான். இப்படி பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்க இப்ப அதிகமாயிட்டாங்க. இதுல ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் இல்ல, அடிப்படைவாதிகளை நான் சொல்றேன். ஆனா அடிப்படைவாதிகளுடைய எண்ணிக்கை இன்னைக்கு அதிகரிக்குது. அவங்கள சாட்டிஸ்பாக்சன் பண்ணணும் அப்படின்னு ஒரு கருப்பர் கூட்டம்ன்ற ஒரு கூட்டத்தை வச்சு இங்கிட்டு இந்துக்களை அசிங்கப்படுத்துறது. திருமாவளவன் போன்றவர்கள்லாம் ஆஹ் அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் ஆஹ் இந்து கோயில், கோபுரமாக இருந்தால் இஸ்லாமியர், கூம்பு வடிவில் இருந்தால், இது அவருடைய தாட்டு இப்ப சமீப காலத்துல வந்துச்சு. இந்த கூட்டங்கள் பூரா எப்படின்னா முழுக்க முழுக்க இந்துக்களை ஒரு பக்கம் தாக்கிக்கிட்டே இருக்கிறது. இவங்க அந்த தாக்கப்பட்டது உடனே ஆஸ்பத்திரியில போர்க்களத்துல போய் தாக்கப்பட்டவனை கொண்டு போய் மருந்து போடுறது மாதிரி நாங்க ஒரு பக்கம் அடிச்சு எங்களை சித்திரவதை பண்ணி இந்துக்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மன வேதனை இருக்க கொண்டு போய் இவங்க மருந்து போடுற மாதிரி முருக பக்தர் மாநாடு நடத்துறேன், ஆன்மீக சுற்றுலா நடத்துறோம், இப்படி எல்லாம் சொல்றது ஒரு காலத்திலும் திமுக என்பது ஒரு கபட நாடக கட்சி. அது எந்த காலத்திலும் திருந்தாது. அந்த கட்சி முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமான கட்சி. சரி, முருகபக்தர் மாநாடு நடத்துறீங்க, ஏன் உங்களுக்கு முருகன் மேல அவ்வளவு அக்கறை? திடீர்னு வந்து அன்னைக்கு இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் மாநில தலைவராக இருக்க வேலை யாத்திரை நடத்தணும், நீங்கள் வேலை தூக்குறீங்க. இன்னைக்கு பதினெட்டு சதவீத வாக்குகள் Tamilnadu டில் அதிகரிச்சிருக்கு. இந்த பதினெட்டு சதவீத வாக்குகளை எப்படி குறைப்பது? அவங்களோட ஐபி ரிப்போர்ட்டு, இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் எல்லாம் இந்துக்களோட வந்து திமுக வெறுக்கிறாங்க, அதிகமா வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து இவங்களை நீங்க சாட்டிஸ்பேக்ஷன் பண்ணலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்திற்காகத்தான் இவங்க இந்த முருகபக்த மாநாடு, முருகபக்தர் மாநாடு நடத்துவதற்கு ஆறு ஒரு வருடத்திற்கு முன்பாக, ஆறு மாதத்துக்கு முன்பாக கும்பாபிஷேகம் நடந்துச்சாங்க, குடமுழுக்கு நடத்தப்பட்டது. எனக்கு என்ன ஒரு பயம்னா, இவங்களுக்கு இவங்க திமுக என்ற ஒரு கட்சியிலிருந்து மக்களை காப்பாத்துறது ஒரு பக்கமா இருக்கு, இப்ப கடவுளை காப்பாத்துறது ஒரு பக்கமா இருக்கு. இன்னைக்கு சமயபுர கோயில் திரு திருவிழா குடமுழுக்குக்கு அப்புறம் நாலாயிரம் பவுன் நகையை காணன்றாங்க.
அங்க அறநிலையத்துறை கிட்ட பதில் இல்லை.
ம்.
எண்ணிக்கை இல்லாத கணக்கில் அடக்காத நகைகள் அங்க திருடு போயிருக்குன்னு சொல்லி பத்திரிகை ஊடகத்துல வந்திருக்கு. நாளைக்கு உலகத்தை காக்கக்கூடிய முருகனுக்கே அங்க ஆபத்து இருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய முருகன் போகர் என்ற சித்தரால் ஆஹ் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
ம்.
அந்த நவபாசானம் என்று சொல்லக்கூடிய அதிக மூலிகை, அதிக மூலிகை தன்மை உள்ள மருத்துவ குணம் கொண்ட அந்த சிலை இன்றைக்கு திமுகவில் இருக்கவரெல்லாம் வயதாகி விட்டது. அந்த இதில் ஒரு ஐந்து மில்லி போட்டால் மீண்டும் எனர்ஜெட்டிக் வரும் என்பது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏற்கனவே முருகனுக்கு முதுகு இல்லைன்றான், பூரா சுரட்டிட்டேன்னு சொல்றான். இவன் எந்த நேரமா அந்த சேகர் பாபு அந்த முருகனையே நோன்றதுக்கான காரணம் என்ன?
ம்.
இது ஒரு ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும். முழுக்க முழுக்க முருகப்பெருமானை வந்து நாங்கள்லாம் எங்கள் முது முதல் கணவராக, என் தந்தையாக, என் சகோதரனாக, எங்கள் வீட்டில் ஒருவராக பார்க்கக்கூடிய பழக்கம் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு உண்டு. ஏன்னா தமிழ் கடவுள். அப்படிப்பட்ட கடவுளில் நிகழ்ச்சி முருகபக்தன் மாநாடு நடத்துகின்ற பொழுது அந்த காலத்துல இரணிய கசிப்புன்னு ஒருத்தர் இருந்தார், மன்னர். அவர் தான் வந்து பிரகலாதனால் கொல்லப்பட்டவர். அந்த இரணிய கசிப்பு எப்படி ஒரு காலத்துல வந்து ஆலயத்தில் இருக்க சிலைகளை பூரா எடுத்து விட்டு எல்லாம் அவருடைய இரணிய கசிப்பு சிலையை வைத்து வழிபட்டார்களோ, அதே போல இன்றைக்கு பார்க்கின்ற இடமெல்லாம் கலைஞருடைய படம், இருக்கின்ற பகுதியெல்லாம் சில சிலைகள் எல்லாம் கலைஞருடைய சிலை.
ம்.
இன்னைக்கு முருகபக்தர் மாநாடிலே முழுக்க முழுக்க கலைஞருடைய விளம்பரம்.
ம்.
ஒரு இரணிய கசப்பினுடைய ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கிறது. தன் புகழை தான் பாடணும். இறைவன் பேரை சொன்னால் உன்னை கொன்று விடுவேன் இரணிய கசிப்பு சொன்னார். கடைசியில வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து அவர் உயிர் மாய்ந்தது. அது போலத்தான் மக்கள் வெதுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்து மத தாக்குதலை ஒரு பக்கம் நடத்து. போன வாரம் இந்த தீகா கூட்டம், இந்த இந்த யூடியூப் புரூட்டஸ் என்ற கூடிய அந்த ஊடகம், இந்த ஊடகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்து மத தாக்குதல், நடராஜ பெருமானை, தில்லை அம்பலநாதரை அசிங்கமா பேசுறான்.
ம். ம்.
ஆனா அந்த ஊர்ல இருக்கவன் திருமாவளவனுக்கு ஓட்டு போடுறான்.
ம்.
முதல்ல இந்துக்கள் இந்துக்களாக இல்லை. பங்களாதேஷில் நடப்பு நடந்தது Tamilnadu டிலும் நடப்பதற்கு, இந்தியாவில் நடப்பதற்கு வெகு தூரம் இல்லை, வெகு தூரம் இல்லை. இன்னைக்கு நான் அடிச்சு சொல்றேன், தெய்வ திருமணார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை உள்வாங்கியவன் நான்.
ம்.
அவர் சொன்னார், ஒரு காலத்திலே மனிதன் புறா கூடுகள் போல வீடு கட்டி வாழ்வான் என்று சொன்னார். குப்பியில் அடைத்து நீரை விற்பார்கள் என்று சொன்னார் முத்துராமலிங்க தேவர்.
ம்.
அதெல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நான் இன்னைக்கு சொல்றேன், பங்களாதேஷில் நடப்பது போல, காபூல் நடப்பது போல, கந்தகாரில் நடப்பதை போல இந்தியாவிலும் நடைபெறும். அதற்கு என்ன காரணம்? இழிப்பில்லாத இந்துக்களினால். வேற எங்கேயும் எதிரி இல்லை, எதிரி நம்ம தான். கிரிப்டோ கிறிஸ்டின் இந்துக்கள் சலுகைக்காக இந்துக்களாக இருந்து கொண்டு கௌரவத்துக்காக மதம் மாறி இருக்கக்கூடியவர்களால் இந்து மதத்திற்கு ஆபத்து மிக விரைவில் இந்த Tamilnadu க்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் வரப்போகிறது. அதற்கு பரிசுத் மகாராஜாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் Narendira modi தான் ஒரே தீர்வு. அவர் இல்லை என்று சொன்னால் அமெரிக்காவின் ப்ராடக்ட் தான் Ragul gandhi.
ம்.
Ragul gandhi உள்ளே வந்தா, இப்ப இன்னைக்கு வந்து பங்களாதேஷில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யார்? அமெரிக்கா. அந்த நாட்டில் உள்ள குழப்பங்கள். இன்றைக்கு உலக அரங்கில் ரஷ்யாவோடு நம்ம நட்பு பாராட்டுகிறோம், உக்ரைனோடு நட்பு பாராட்டுகிறோம், உலகமெல்லாம் இருக்கக்கூடிய நாடுகளோடு நட்பு பாராட்டுகிறோம். இது வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல. இந்த குழப்பத்தை இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே வாயை வாடகை விட்டு புழைக்கக்கூடிய கயவர்கள் வாழுகின்ற நாடு Tamilnadu. வாயை மட்டுமே முதலீடாக வைத்து வாழக்கூடியவர்கள் இவர்கள். ஏன் பாஜக வந்து இன்றைக்கு கலைஞருக்கு நாணயம் வெளியிடுகிறது? இந்த நாணயம் வெளியிடுகின்ற பொழுது பாஜக உள்ளே வந்தால் மோடி உள்ளாத கோபேக் மோடி என்று சொன்னவர்கள் இன்றைக்கு வந்து பாஜகவுடைய ராணுவத்துறை அமைச்சர் வந்து இங்க நாணயம் வெளியிடுகின்ற பொழுது இன்றைக்கு இவர்கள் அந்த நட்பு பாராட்டுகிற பாஜகவின் மீது ஒரு பழி சொல் சொல்லவில்லை என்று சொன்னால் இவருடைய கபட நாடகம் என்பது பிரசாந்த் கிஷோர் எழுதி கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்டை வாசிக்கக்கூடிய நடிகர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியிலும் இருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம், இங்க இருக்கக்கூடிய வாடகை வாங்கி போறான். இன்னைக்கு காசு வரல, பணம் வரல, எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்கான். இன்னும் அடுத்த வருஷம் எல்லாரும் ஆரம்பிப்பான், எல்லா எல்லாரும் ஆரம்பிப்பான்.
இப்ப பாத்தீங்கன்னா
இன்னைக்கு முருகபக்தர் மாநாடுல எல்லா ஆதீனங்களும் அங்கே வரவழைக்கப்பட்டார்கள். அங்கே என்ன நடக்கிறது? சேகர் பாபினுடைய புகழாரம், ஸ்டாலினுடைய புகழாரம், கலைஞருடைய புகழாரம், இதுதான் அங்க நடக்கிறதே தவிர முருகனை பத்தி அங்க என்ன புகழாரம் நடக்கிறது? கை குழந்தையோடு உணவு உண்ண போனவர்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு இருக்காங்க. ஒரு திட்டமிடுதல் இல்லை. ஏதோ மக்கள்கிட்ட நடத்தணும், அதுல கொஞ்சம் அடிக்கணும், இதுல கொஞ்சம் அடிக்கணும், இதுதான் இவங்களுடைய எண்ணமே தவிர இன்னைக்கு முருகபக்தர்கள் மாநாட்டுக்கு உணவு சரியாக ஏற்படுத்தவில்லை. முகநூல்ல வந்திருக்கு, இன்னைக்கு காலைல பேப்பர்ல வந்திருக்கு. சாப்பாடு கூட அவங்களுக்கு ஒழுங்கா அரேஞ்ச் பண்ண முடியாமல் உங்களுடைய புகழாரத்தை பாடுவதற்கும் உங்களை மக்களை இந்துக்களிடத்திலே அங்கே வராத மக்களை ஏமாத்துவதற்கும் உலக நாடத்தில் இருக்கக்கூடிய அங்கே என்னங்க இஸ்லாமியர்களுக்கு வேலை?
ம்.
திமுக ஒரு நிகழ்ச்சி பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திமுக ஒரு மக்களுக்கான திட்டங்கள் பண்ணாங்க, உடனே ரெண்டு படுதார் போட்டவங்க, குல்லா போட்டவங்க அவங்க தான் ஃபர்ஸ்ட் வாங்குவாங்க.
ம்.
அது பாத்திருக்கீங்களா டிவியில? நான் அதை தவறா சொல்லல. எங்களிடத்துல நீ வேற்றுமை ஏற்படுத்துவதே திராவிடம் தான்.
ம்.
இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஏற்று ஏற்படுகிறது என்று சொன்னால் அது திராவிடம். கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் வேற்றுமை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது திராவிடம். இந்த திராவிடம் தான் ஒரு அரசு சலுகை பெறக்கூடிய எல்லா திட்டத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் நிற்பார் பக்கத்துல, அவங்களுக்கு ஒரு கிறிஸ்தவர் வந்து வாங்குவாங்க.
ம்.
மூன்றாவதாக இந்துக்கள் பொட்டு வைக்காமல் பூ வைக்காமல் இந்துக்கள் என்ற பேர்களில் வந்து வாங்குவார்கள். அதே போலதான் நேற்று முருகபக்தர் மாநாடிலே இஸ்லாமியர்களுக்கு அங்க பரிசு வழங்கப்படுது. அவர்களுக்கு ஏக இறைவன் அல்லாவை தவிர யாரும் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், அதிலே கூட இஸ்லாமியர்கள் மன வருத்தப்பட்டு விடக்கூடாது என்பார்கள், அவர்களும் அழைக்கப்பட்டிருக்கார்கள்.
ம்.
இது நல்ல நோக்கம் தான், நான் அதில் குறை சொல்லலை. ஏன்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்பவன் இந்து, அல்லாவை ஏற்றுக்கொள்பவன் இந்து, இயேசுவை ஏற்றுக்கொள்பவன் இந்து, சைனத்தை ஏற்றுக்கொள்பவன், புத்தத்தை ஏற்றுக்கொள், எல்லா மதத்தையும் உள்வாங்கிக் கொண்டு எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடியவன் இந்து. ஆனால் அவர்களுடைய எண்ணம் என்ன? எல்லாத்தையும் சமாதானப்படுத்த வேண்டும். ஏன்னா முருகபக்தர் மாநாடு நடத்துறவனே திமுக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், ஓட்டுப்பட்ட இஸ்லாமியர்கள் கொதிச்சிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் அழைக்கப்படுறாங்க. அவங்களுடைய உள்நோக்கம் வேறு, நம்மளுடைய நம்ம பார்க்கக்கூடிய உள்நோக்கம் என்பது வேறு. முழுக்க முழுக்க முருகபக்தர் மாநாடு என்பது முருக பக்தர்களை மட்டுமல்ல, இந்து ஒட்டுமொத்த உலகில் வாழ் இந்துக்களையும் இந்தியாவில் வாழக்கூடிய இந்துக்களையும் அசிங்கப்படுத்துவதற்கான மாநாடு தான் தவிர, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய சேகர் பாபு எல்லார் இடத்திலையும் போய் ஸ்டாலினை பத்தி நல்லா சொல்லுங்க, இந்த ஆட்சி நல்லா ஆட்சின்னு சொல்லுங்கன்னு சொல்லி பகிரங்கமா கெஞ்சி கெஞ்சி சொல்ல வைக்கக்கூடிய ஆகச்சிறந்த அடிமையாக இன்றைக்கு அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காருன்னா, ஒரு காலத்திலையும் இந்துக்கள் இந்த இது போன்ற நபர்களை நம்ப மாட்டார்கள், நம்பவும் கூடாது. இந்துக்கள் இன்னும் பங்களாதேஷ் என்பது வெகு தூரவில் இல்லை, நம்மளிருந்து பிரிந்தவர்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட நிலை மீண்டும் இந்தியாவுக்கு ஏற்படுவதற்கு வெகு நாளாக இல்லை. மக்கள், இந்து மக்கள் புரிந்து திமுகவை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
இப்ப திமுக எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பாத்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவராக அந்த MK Stalin அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது, அதாவது இந்துக்கள் திருமண மண்டபத்தில் ஓதப்படும் மந்திரங்கள் ரொம்ப கேவலமானது. அதே மாதிரியா இப்ப போன வருஷம் வந்து udhayanidhi stalin அவர்கள் மேடையில பேசும்போது சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னாரு. அதே மாதிரி எதிர்கட்சியா இருக்கும்போது கனிமொழி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்பு அப்படின்ட்டு தொடர்ந்து இந்த இந்து மதத்து மீது தாக்குதல் நடத்திட்டு இருந்தவர்கள் தற்போது ஆட்சிக்கு வந்த பின்னாடி ஒரு அப்படியே பல்ட்டி அடிக்கிற மாதிரியா இந்துக்கள் திருவிழா, இந்துக்கள் மாநாடு நடத்துறது. ஒருவேளை நீங்க அங்கம் வகிக்கக்கூடிய இந்த இந்துத்துவ சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட வளர்ச்சி தான் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்காங்க, இந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க.
நான் இப்பயும் நான் சொல்றேன், பசு தோத்திய பசுத்தோல் போர்த்திய புலிகளாக இன்றைக்கு திமுக செயல்பட தொடங்கியிருக்கிறது.
ம்.
அவர்கள் முழுக்க முழுக்க இந்துக்களை கருவறுக்கிறது தான் அவர்களுடைய வேலை.
ம்.
இந்து மதங்களை என்பதை அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு udhayanidhi stalin வாழ்த்து சொல்கிறார், அடுத்த நிமிடம் அதை மறுத்து சொல்கிறார் என்று சொன்னால் இவர்களுக்கு எங்கு இருக்கிறது இந்துத்துவா தத்துவம், இந்துத்துவா சிந்தனைகள்? ஒரு நாட்டினுடைய முதல்வர் முதல்வரானதற்கு அப்புறம் ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்து கொள்கின்ற பொழுது அந்த மந்திரத்தை வெளியே சொன்னால் நீங்கள் நானும் கேட்க முடியாத அளவுக்கு அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் என்று ஒரு ஒரு சமஸ்கிருதத்தை அவர் அசிங்கமாக பேசுகிறார் என்று சொன்னால், திருப்பதியிலே உலகத்தை காக்கக்கூடிய கடவுளுக்கு எதுக்கு உண்டியல் பாதுகாப்பு என்று சொல்லி கனிமொழி சொல்கிறார்கள் என்று சொன்னால், இதற்கெல்லாம் என்ன காரணம்? அவர்கள் வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலை மனதில் வைத்து செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்.
இவர்களுக்கு பொழப்பே அதுதான். நான்கு ஆண்டு காலம் இந்துக்களை அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, இதன் மூலமாகத்தான் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை சமாதானப்படுத்துவது. கடைசி ஆறு மாதம் ஒரு வருடத்திற்கு இந்துக்களை கூல் பண்ணுவதற்காக அவர்களை சமாதானப்படுத்தி அவர்கள் தேவைக்கான தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு இந்துக்களுக்கு தாசா பண்ண செய்வது இவர்களுடைய தொழிலே என்ன? சனாதன தர்மத்தை டெங்கு மலேரியாக்கு ஒப்பிட்டு பேசினவர் udhayanidhi stalin. நான் அது ஒரு களிமண், பிள்ளையார் என்பது ஒரு களிமண் அப்படின்னு என் பிள்ளைக்கு பாடம் எடுத்தவர்.
ம்.
அவர் தாயார் கோயிலுக்கு போவதை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனைவி எல்லா ஆலயத்திற்கு போயினாங்க.
ம்.
ஒரு வீடியோ நம்ம பார்த்திருப்போமா?
பார்த்தது.
அந்த குடும்பமே இன்னும் கதை எழுதி கொண்டிருக்கிறது. கலைஞர் இறக்கவில்லை, அந்த குடும்பம் இன்னும் கலைஞர் இறந்த பின்னமும் ஒவ்வொரு ஆள் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததா வேலை பார்க்குறாங்க.
ம்.
அவங்க குடும்பம் முதற்கொண்டு திரு உதய உதயநிதி தாய உதயநிதி தா ஸ்டாலினுடைய தாயார் கோயிலுக்கு போறதற்கு முன்பாக கேமராக்காரன் அங்க போய் நிற்கிறான்.
ம். ம்.
உடனே அது சோசியல் மீடியாவில் பரப்பப்படுது. அவர் உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படி, அவங்க வீட்டுக்காரங்க. இதுதான் பேலன்ஸ்.
ம்.
இந்த அடிப்படை அரசியல் அறிவில்லாத இந்துக்கள், அவர் அப்படி இருந்தாலும் அவர் வீட்டுக்காரம்மா நல்லா இருக்குல்லப்பா.
ம். ம்.
தயாளு அம்மா வந்து நெத்தி நிறைய போட்டு வச்சிருப்பாங்க, ஒரு ரூபா காசு அளவுக்கு.
ஆமா.
ஆனா கலைஞர் நாத்திகம் பேசுவார்.
ம்.
நான் என்ன சொல்றேன், இதே திராவிட அரசியல் தான் ஜெயலலிதாவும் பண்ணார், எம்ஜிஆரும் பண்ணாங்க. ஆனால் அவர்கள் இந்து மதங்களை இழிவாக பேசவில்லை.
ம்.
எல்லாத்துக்கும் சமநீதி கிடைக்க வேண்டும், சமத்துவம் கிடைக்க வேண்டும் என்று முழுக்க முழுக்க திராவிடத்தை பெரியாரை உள்வாங்கிய திரு வைகோ முதற்கொண்டு சொன்னார்.
ம்.
வைகோவே சொன்னார், இந்து மதம் என்று தீண்ட தீண்டத்தகாத மதம் அல்ல, அது அவரவருடைய கலாச்சாரம், பண்பாடு, தர்மம் என்பதை மாற்றத்திற்கு உட்பட்டது. இன்னைக்கு தர்மம் என்றால் ஒவ்வொரு சமூகத்திற்கும் மாற்றத்திற்கு உட்பட்டது அப்படின்னு வைகோவே பேசினார்.
ம்.
ஆனா இன்னைக்கு இவங்க பேசுறதற்கும் மற்றவர்கள் பேசுவதற்கும் உள்ளர்த்தம் இருக்கிறது.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு சதவீதம் வாக்குதான் அவர்களை மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்.
இந்த மாற்றம் என்பது இருபத்தி ஆறு வரைக்கும் தான்.
ம்.
அதற்கு அப்புறம் இவர்கள் ஆட்சியிலே அமர்ந்து விட்டு எத்தனை வாக்குறுதிகள், இப்பொழுது கூட நாற்பதற்கு நாற்பது நாங்கள் வந்தோம் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தர்றோம், ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தர்றோம், பெட்ரோல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தர்றோம், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தர்றோம்.
ம். ம்.
இதெல்லாம் சொன்னாங்க. ஒரு தமிழன் கேள்வி கேட்டானா ஸ்டாலினை, நீ நாற்பதுக்கு நாற்பது வந்துட்டே இல்ல, ஏன் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தரணும்னால கேட்க அறிவு இருக்கா?
ம். ம்.
அரசியல் அறிவு இருக்கா இந்த Tamilnadu மக்களுக்கு?
ம்.
ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தரேன்னு சொன்னேப்பா, என்னாச்சு? நீங்க நாற்பது நாற்பது நாங்க கொடுத்துட்டோம்ல, ஓட்டு கொடுத்துட்டோம்ல, எங்க என்னாச்சு? ஏன் நீங்க வந்து சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு தரல? ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? ஏன் வந்து இன்னைக்கு நீட்டு ரத்து செய்யல?
ம்.
கேட்கறதுக்கு முடியாது. ஏன்னா தேர்தல் வாக்குறுதி என்பது பொய்யான வாக்குறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். இவர்கள் சொல்வது பொய் என்று தெரிந்தே ஐநூறு ஆயிரத்தை வாங்கி ஓட்டு போடக்கூடிய ஜனங்கள் இருக்கும் வரைக்கும் இந்த திமுக போன்ற நச்சு பூச்சிகளை அழிப்பது ரொம்ப கஷ்டம். இன்னும் வச்சையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் தினமும் வணங்கக்கூடிய தெய்வ திருமணார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருந்து இன்றைக்கு தேர்தலை சந்தித்தாலும் பணம் கொடுக்காமல் ஜெயிக்க முடியாத நிலையை இன்றைக்கு திராவிடம் உருவாக்கி வைத்திருக்கிறது Tamilnadu டிலே என்று சொன்னால் இதுதான் யதார்த்தம். மக்கள் மனநிலை மாற வேண்டும். இன்றைக்கு நேற்று வரைக்கும் அண்ணன் தம்பி உறவு என்று சொன்ன பங்களாதேஷ் பக்கத்து வீட்டு இஸ்லாமியர் பக்கத்து வீட்டு இந்து பெண்ணை கற்பழித்திருக்கிறான். ஒரு நாள் ஒரு குழம்பு கொடுத்திருக்க மாட்டார்களா பங்களாதேஷில?
ம்.
ஒரு தண்ணி வாங்கி குடிச்சிருக்க மாட்டானா? அது குழந்தையை தூக்கி கொஞ்சிருக்க மாட்டானா? அப்படிப்பட்ட வீட்டிலே அந்த பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டு பெண்ணை கற்பழித்தான் என்று சொன்னால் மதத்தை தவிர அவர்களுக்கு மனிதநேயமே கிடையாது. மதம்தான் அவர்களுக்கு பெரிது. தாயின் காலிலே சொர்க்கம் இருக்கு என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்திலே அந்த தாயின் காலை கூட தொட்டு வணங்க மாட்டார்கள். ஏக இறைவன் அல்லாஹ், அது அவர்களுடைய மத கோட்பாடு. அதுல நான் உள்வாங்க, நான் அதுல உள்ள இன்டர்ஃபியர் ஆக விரும்பல. ஆனால் மனிதநேயத்தை பாருங்கள்.
ம்.
இஸ்ரேல் மீது தாக்குதல், பாலஸ்தீன மீது தாக்குதல் நடத்துகின்ற பொழுது கொதித்த உலக நாடுகள் ஏன் இந்துக்கள் மீது பங்களாதேஷில தாக்குதல் நடத்தப்பட்ட போது, கற்பழிக்கப்பட்ட போது ஒருவெல்லாம் ஒரு பதினைந்து பேர் கற்பழித்து பிறப்புறுப்பிலே பாட்டிலை அமைக்கி சிறுநீர் கழித்து அந்த பாட்டிலை உடைத்து அந்த கொலை செய்கிறார்களே, இதுவே குஜராத்தில் நடந்திருந்தால், இப்பொழுது கூட மேற்கு வங்காளத்திலே ஒரு மருத்துவர் பதினைஞ்சு பேரால் கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கார்.
ம்.
அந்த ஆதாரம் கூட கிடைக்க கூடாது என்று சொல்லி அது சிசிடிவி கேமரா முதற்குள்ள அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ரோஹிங்கா முஸ்லிம்கள் தான் இதை செஞ்சிருக்கிறார்கள். பங்களாதேஷிலிருந்து வந்தவர்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள். பகிரங்கமாக நான் குற்றம் சுமத்துறேன். பங்களாதேஷில் இருந்து அகதிகளாக வந்தவர்கள் இதை செய்திருப்பார்கள் என்று என்னுடைய அனுமானம், மக்களுடைய அனுமானமாக இருக்கிறது.
ம்.
எத்தனை ஊடகத்தில் அது வந்துகிட்டு இருக்கு, ஏன் அதை யாரும் பேச மாட்டேன்றீங்க? எத்தனை செய்திகள்ல வருது, ஏன் அதை பேச மாட்டேன்றீங்க? இதே நிருபமாவுக்கு குரல் கொடுத்தவர்கள், ஆசிபாக்கு குரல் கொடுத்தவர்கள் ஏன் இந்த மருத்துவருக்கு நீங்க குரல் கொடுக்கல? காரணம், அந்த மண் மேற்கு வங்காளத்தில் இந்தியா கூட்டணிக்கு சம்பந்தமான மண்.
ம்.
இதுதான் இவங்களுடைய கரெக்ட் கரெக்ஷன் எல்லாம் சேர்ந்த மண் அந்த மண். இந்த மம்தா பானர்ஜி பேரணி நடத்துகிறார். மம்தா பானர்ஜி யாரை கண்டித்து பேரணி நடத்துகிறார்? அந்த மரணத்திற்கு நீதி கேட்டு பேரணி நடத்துகிறார் மம்தா பானர்ஜி. அந்த மண்ணில் வாழக்கூடிய மக்கள் எவ்வளவு முட்டாளாக இருப்பார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். நீதான் இந்த நாட்டினுடைய முதல்வர். நீ நினைத்தால் உன்னுடைய உளவுத்துறை, காவல்துறை, பொருளாதாரத்துறை எல்லாம் உன் கையில இருக்கிறது. நீ எதற்கு நீ பேரணி நடத்துற? நீ நினைச்ச அந்த ரவுடிகளை பிடிச்சு சுடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்?
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலையிலே எவ்வளவு சீக்கிரம் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு இருபத்தைந்து கொலை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். ஏன் அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தக்கூடாது?
ம்.
இன்று வரைக்கும் அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படவில்லை.
ம்.
மாணவர்கள் போராடுகிறார்கள், மக்கள் போராடுகிறார்கள், ஒரு எண்ணற்ற பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இன்று வரைக்கும் அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படவில்லை என்றால் அரசியல் அரிப்பு மிக்கவர்கள் மேற்கு வங்காளத்தில் வாழக்கூடிய மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜி இந்த வேறும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டிய ஒரு நாசகார சக்தி. ஒரு பெண் கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கவர்களுக்கு இன்று வரைக்கும் அங்க நீதி இல்லை. பெத்தவன் ஒரு நீட்டு பரீட்சை எழுதி அதை முன்னேறி ஓய்வுக்கு படுக்க சென்ற இடத்துல ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் அதுக்கு நீதி இல்லை. அந்த நிலைதான் இன்றைக்கு Tamilnadu, ஒவ்வொரு இந்தியா முழுவதும் இந்த நிலை மாறப்போகிறது. இதற்கு மக்கள் இடத்துல மாற்றம் வர வேண்டும். மக்கள் மாறாத வரைக்கும் எந்த மாற்றமும் வராது.